முத்துக்கருப்ப மாப்பிள்ளை இதுல முதல் போனஸ் போடுற ஆளுக்கு 200 ரூபாய் அன்பளிப்பு கொடுப்பாரு. காயாம்பட்டி முத்துக்கருப்ப ஜல்லிக்கட்டு மாவீரன், ஜல்லிக்கட்டு மாவீரன் கொடுப்பாரு. இது நல்ல டீம். முத போனஸ் போடுற டீம். இங்க வா உட்கார். யாரு? சரி ரைட்டு வாங்க போடுங்க. டீம் நல்ல டீம். நடராஜபுரம் விளையாடு போட்டுக்கலாம். சரி பாஸ், அடுத்ததுல நிப்பாட்டிக்கலாம். ரைட். இல்ல நான் சொன்னேன் இந்த நல்ல டீம் போடுங்க.
போயிரையா, அதெல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஏப்பா இந்த இரண்டு அணிகளில் முதல் போனஸ் போடுற வீரர்களுக்கு காயாம்பட்டி ஜல்லிக்கட்டு மாவீரன் முத்துக்கருப்பன் அவர்கள் சார்பா ரூபாய் ரொக்க பரிசு 200. போனஸ் போட்டுக்க, பணத்தை வாங்கிக்க, அதுக்கப்புறம் டீமை ஜெயிச்சு காமி. வா. நீங்க உங்க பேரு? உங்க பேரு? அதே மாதிரி யார் மத பரிசு போட்டாலும் காந்தலூரை சேர்ந்த துறை அண்ணன் அவர்கள் சார்பா ரொக்க பரிசு 200 ரூபாய். தம்பி ஒரு வீரருக்கு 400 ரூபா இருக்கு. ரெடி ஆயிட்ட அண்ணா. நடுவர் அண்ணன் அந்த முதல் போனஸ் போற வீரத்தை நோட் பண்ணிக்கங்க. என்ன நடக்குதுங்க? அதுக்கு தான் தள்ளி உட்கார சொன்னோம். அதுக்குத்தான் தள்ளி உட்காருங்கன்னு முதல்ல சொன்னோம். இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் அவங்க நீங்க அசால்ட்டா ஊருக்கீங்க. ஏதாவது ஒருத்தர் அடிச்சு தள்ளி விடும் போதாச்சுன்னா என்ன பண்ணும் சின்ன குழந்தை? தயவு செய்து கொஞ்சம் ஓரம் நிப்பாட்டி வைங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் மேலே விழுந்தா என்ன ஆகும்? நம்பரை நோட் பண்ணிக்கங்கண்ணே. 12 நம்பர். ரைட், ஓகே, ரெடி ஆகிக்கங்க. ரெண்டு பேரும் 500 ரூபா மாத்தி வச்சுக்கோங்க. அந்த சேரை கொஞ்சம் அப்படி இதில் உட்காந்து தம்பி, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. அங்கதான் அடிப்பாங்க. போனஸ் போட்டு வரும்போது என்ன பண்ணுவாரு? அடிச்சு அங்கதான் வருவாங்க. அடி மேல அடி விழுந்து தம்பி வச்சிருக்கானே, உங்க கையால கொடுக்கணும். எப்பா அந்த இதை கொண்டா, தண்ணி கொடு, அந்த இதை கொண்டா, ஃபர்ஸ்ட் எய்ட் பேக்ஸ் கொண்டா, தண்ணி கொடுங்க தம்பி, நீ தான் வரணும்.
நடராஜபுரம் 3, புலியூர் 3.
முத்துக்கருப்பா மாப்பிள்ள அப்படி நீ வரணும், நான் சொல்லுறேன் வரணும். வா, இன்னும் 10 நிமிஷம் இருக்கு மேட்ச் முடிய. வா தம்பி.
நடராஜபுரம் 3, புலியூர் 4.
அவருக்கு என்ன முதல் செய்யுங்க தம்பி. எப்ப அந்த முதல் சுற்றில் வெற்றி பெற்ற வீரர்கள் யாராவது உணவு அருந்தாம இருந்தீங்கன்னா எங்க விழா மேடைக்கு வாங்க, சாப்பாடு இருக்கு வாங்க, கூட்டி போவாங்க. ஏய் அங்க அந்த தம்பிக்கு என்னன்னு லைன் நம்பர் எங்க தம்பி? போ தம்பி. ஸ்ப்ரே வச்சிருக்கியா தம்பி? ஸ்ப்ரே கேட்கிறேன், லைன் நம்பர் எங்க தம்பி? ஸ்ப்ரே எங்க வச்சிருக்கீங்க? என்ன ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க, என்ன பண்றீங்க? லைன் நம்பர் எங்கப்பா கவனமா இருக்க? உன்னுடைய வேலை வந்து மேட்ச் முடிகிற வரைக்கும் கீழே தான் பார்க்கணும். நாளைக்கு தான் குடும்பத்தை பார்க்கணும். இன்னைக்கு வந்து கிரவுண்டை பாரு கீழே. ஸ்கோர் சொல்லு தம்பி.
நடராஜபுரம் 6, புலியூர் 6. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
அவங்க தான்ப்பா மாறி இருந்தாங்க.
ஸ்கோரர் கரெக்டாக அவங்க சொல்றதை கேட்டு போடுங்க. ஸ்கோரர் கரெக்டாக கேட்டு போடுங்க.
லட்சுவாயா? லட்சு அம்மா கூப்பிடுது.
ஆனால் நீங்கள் நடுவர் 2 பேருக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோள், கரெக்டாக சொல்லிடுங்க. 2 3ங்கிறத 1 2 3ங்கிறத கரெக்டாக சொல்லிடுங்கண்ணே.
நடராஜபுரம் 7, புலியூர் 7. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்ப்பா.
நடைபெறக்கூடிய ஆட்டமானது திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா என விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான்.
இப்போ ஸ்கோர் சொல்லு தம்பி.
புலியூர் 12, நடராஜபுரம் 7. புலியூர் 12, நடராஜபுரம் 7.
எப்பா அதுக்கு தான் சேர நவதி போட்டு உட்காருங்கன்னு சொன்னேன். மறுபடியும் ஏதாவது நடந்தால் நாங்கள் பொறுப்பல்ல, தயவு செய்து கொஞ்சம் நவுந்து உட்காருங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஆகா அப்படி நடந்துருச்சுன்னு தான் சொல்ல முடியும். அதனால தயவு செய்து நான் வந்து அந்த சின்ன குழந்தைய தயவு செய்து தூக்கி மடியில் வச்சுக்கோங்க. அந்த பேரிகார்டுக்கு உங்க பேர் என்ன, அது மடியில் வச்சுக்கோங்க. அதாவது யாராவது அணியிலேருந்து ஒரு கேப்டன் மட்டும் பேசுங்க தம்பி.
லைன் நம்பர் என்ன பண்ற நீ? யாரை ஃபர்ஸ்ட் விட்டு சேண்டை விட்டுன்னு தெரிஞ்சுக்க தம்பி. அந்த தண்ணி இதை எடுத்து ஜக்க ஓரமா எடுத்து வை, வரிசையா உட்கார வை. லைன் நம்பர் யாருப்பா கூப்பிடுறாங்க பாரு. லைன் நம்பர் யாரு கூப்பிடுறாங்க என்னன்னு கேளு. ஏ லைன் நம்பர் நல்லா தெரிஞ்சாலும் இல்லைங்கப்பா போய். வேலு தெரிஞ்சால நிப்பாட்ட சொல்லு. லைன் நம்பரு பிரச்சனை ஆகுது பாரு. ரெண்டு டீமுமே நல்லா விளையாடுறாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட்டை விட்டு செகண்ட் விட்டு தெரியாம பிரச்சனை ஆகுது.
நடராஜபுரம் 10, புலியூர் 13 வெற்றி புள்ளிகள்பா.
கமிட்டி எல்லாம்
நடராஜபுரம் 10, புலியூர் 13.
கமிட்டி.
தம்பி அந்த பார்வையாளர்கள் கொஞ்சம் தள்ளி நின்னுங்க தம்பி, மேட்டுக்கு கீழே. தம்பி இந்த பார்வையாளர்கள் மேட்டுக்கு கீழே நில்லுங்க தம்பி. அட தம்பிங்களா, சிங்க குட்டிங்களா, இந்த புலியூர் தம்பி கோச்சுக்காங்க தம்பி. அந்த 4 பேரும் ஏன் தம்பி மேட்டு மேலே நிக்கிறீங்க? அங்க பாரு. இல்ல உங்க பசங்களை சொல்றேனே, வேற ஒண்ணும் இல்ல. அந்த பசங்க கொஞ்சம் கீழே நிக்க சொல்றேன். ஆர்வம் எல்லாத்துக்கும் இருக்கதான் செய்யுது. ஸ்கோர் சொல்லுப்பா. அட ஸ்கோர் சொல்லுப்பா
நடராஜபுரம் 17, புலியூர் 13. நடராஜபுரம் 17, புலியூர் 13.
தம்பி. விசில் அடிச்சா தூக்கி விட்டுருங்க. நடுவர் அவர்கள் விசில் அடிச்சிட்டாங்கன்னா நிப்பாட்டியாரணும். பிளேயரை வந்து தூக்கி போட்டுறாதீங்க தயவு செய்து.
அடுத்த சுற்று ஆட்டமானது அன்புமணி ஸ்போர்ட்ஸ் கிளப் தோவூர் அணியினரும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய எஸ்கே பிரதர்ஸ் சார்பாக இலுப்பூர் அணியினரும் விரைவாக ஆட்டம் நோக்கி வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக அரசங்குடி ஏ அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய சின்ன பாண்டாப்பட்டி அணியினரும் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தலையே பின்ட்டு வர்ற. இங்க வா, உட்காரு உட்காரு உட்காரு.
நடராஜபுரம் 21, புலியூர் 15 வெற்றி புள்ளிகள். நடராஜபுரம் 21, புலியூர் 15.
இது தம்பி ஸ்கோர் சொல்லிருப்பா. எப்பா இடைவெளி டயத்துல இரண்டு அணியினுடைய ஸ்கோரை சொல்லிருன்னு
நடராஜபுரம் 21 வெற்றி புள்ளிகளும் புலியூர் 19 வெற்றி புள்ளிகளும் 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் நடராஜபுரம். நடராஜபுரம் 21 வெற்றி புள்ளிகளும் புலியூர் 19 வெற்றி புள்ளிகளும். 4 பாயிண்ட்.
சொல்லும் போது கவனமா காதுல வாங்கிக்கோங்க.
வெற்றி புள்ளிகள்.
லைன் நம்பர் கேட்பாருப்பா.
என்னடா வாடா பண்ணா போனேன். யாரு நீ வாடா, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இருக்கிறது நாங்கள் தான் லாஸ்ட் ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு. டேய் எங்களுக்கு அடுத்த ரவுண்டுடா. எங்களுக்கும் சின்ன பண்றோம் தான்டா. உங்களுக்கும் இதுக்கும் தோவூருக்கும். ஆ பையன் பிரச்சனை இல்லை. போய் என் பையன் தான்டா இருக்க. ஆ
தம்பி நடுவர் சொல்றாரு, நீ வந்துரு. வேலு ஈச் ஒன் பாயிண்ட் சொல்லு. ஏ வேலு ஈச் ஒன் சொல்லிட்டியா?
நடராஜபுரம் 25 வெற்றி புள்ளிகளும் புலியூர் 20 வெற்றி புள்ளிகளும் 5 புள்ளிகள் முன்னிலையில் நடராஜபுரம்.
5 புள்ளிகள் முன்னிலையில் நடவை நடைபெறக்கூடிய ஆட்டமானது திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா என இரண்டு மாவட்டத்திற்கும் சரியான போட்டியாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ எங்க மாப்பிள? சென்னையில் இருக்கியா? சரி சரி. இங்கே கபடி விளையாடுனா எங்க வேலையா கிடைச்சதானா? சரி சரி.
தம்பி அவர் பேச அவர் சொல்ற
நடராஜபுரம் 27 வெற்றி புள்ளிகளும் புலியூர் 21 வெற்றி புள்ளிகளும் 6 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் நடராஜபுரம்.
ஏப்பா டூ டீம் கேப்டன் ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
இப்ப அடுத்த சுற்றுக்கு ஆட வேண்டிய அணியினர் அன்பு அணி தோகூர் விசஸ் இலுப்பூர். ரெடி ஆகிக்கங்க. இந்த சுற்று முடிய போகுது. இப்போ வெளில போகும்போதே நீங்கள் உள்ளே வந்துடணும். அன்பு அணி தோகூர் தேர்கை.
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம்.
நடராஜபுரம் 32, புலியூர் 22. 10 பாயிண்ட் முன்னிலையில் நடராஜபுரம். நடராஜபுரம் 32, புலியூர் 22.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்ப்பா.
புலியூர் 27, நடராஜபுரம் 32. நடராஜபுரம் 32, புலியூர் 27. 5 பாயிண்ட் முன்னிலையில் நடராஜபுரம்.
நடுவர் அவர்களே, ஸ்கோர் எத்தனை? ஏப்பா ஸ்கோர் கேட்டு போடுப்பா.
நடராஜபுரம் 37, புலியூர் 27. Super raid. ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம்.
ஆட்டம் முடிய 2 நிமிஷம்ப்பா. இந்த கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அண்ணன் செங்குறிச்சி புகழ், எஸ் எம் புகழ், ஜல்லிக்கட்டு மாவீரன், ஜல்லிக்கட்டின் அடையாளம் செங்குறிச்சி செவலை என்று அழைக்கக்கூடிய அண்ணன் செங்குறிச்சி எஸ் எம் புகழ் அவர்களையும் அவருடன் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய காஜாமலை ஜெகன் அவர்களையும் வருக வருக என செட்டிப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் எஸ் எம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். நாங்கள் ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் உகந்தவர்கள் அல்ல, கபடி போட்டுக்கும் விளையாட்டுக்கும் நாங்கள் உகந்தவர்கள் என்று ஊக்குவிக்கக்கூடிய வகையிலே இந்த செட்டிப்பட்டி கிராமத்திற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் செங்குறிச்சி எஸ் எம் புகழ் அவர்களையும் அவருடன் வருகை புரிந்திருக்கக்கூடிய காஜாமலை ஜெகன் அவர்களையும் வருக வருக என
நடராஜபுரம் 39 வெற்றி புள்ளிகளும் புலியூர் 32 வெற்றி புள்ளிகளும் 7 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் நடராஜபுரம்.
செங்கூர் செட்டிப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் எஸ் எம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் விழா மேடைக்கு வருமாறு உங்களை வரவேற்கின்றோம். நன்றி.
ஆனந்த் செங்கூர் GSM புகழ் அவர்களுக்கு கும்பக்குடி கேடிஜிஆர் மனோகர் அவர்கள் பொன்னாடை போற்றி அவர்களுடன் சேர்ந்து ஊர்க்காரர்கள் சேர்ந்து பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். அண்ணன் ஜெகன் காஜாமலை ஜெகன் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். இங்க போட்டா போட்டா மேட்ச் ஓவர்ப்பா. யாரு ஜெயிச்சது? நடவை. சரி, புலியூர் கேப்டன் நீங்க வாப்பா.
புலியூர் டீம் கமிட்டிட்ட வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி, அந்த நடவை 12ஆம் நம்பரு முதல் பணஸ் போட்ட தம்பி வா தம்பி.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த புலியூர் அணியினருக்கு CM sports club சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி, இந்த இப்பொழுது நடந்து முடிந்த போட்டி.